அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு கணக்கில் ஃபஸ்ட்டு பாடத்தில் பயிற்சி 1.1ல் சில கணக்குகள், ஒரு 3 கணக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. -19/5 ஆனது டேஸ் மற்றும் டேஸ் என்ற முழுக்களுக்கு இடையே இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த முழுக்கள் அப்படின்னு தெரியணும். ஃபஸ்ட்டு நமக்கு முழுக்கள் இங்கிலீஷில் பார்த்தோம்னா ஹோல் நம்பர், சாரி இங்கிலீஷில் வந்து இன்டீஜர். ஓகே, ஸோ நமக்கு இன்டீஜர்னால் என்னன்னு தெரியணும். ஃபஸ்ட்டு இன்டீஜர் அப்படின்னா அதில் பாசிட்டிவ் வேல்யூவும் நெகட்டிவ் வேல்யூ இருக்கும். 0 1 2 3 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் -1 -2 -3 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சரியா? இந்த -19/5 இந்த இன்டீஜர்ஸில் நமக்கு டினாமினேட்டரில் நம்பர்ஸ் எதுவுமே வராது. தமிழில் சொல்லணும்னா பகுதியில் வந்து நமக்கு எண்கள் எதுவுமே இருக்காது. ஓகேவா? ஆனால் இங்கே கொஷினில் பகுதியில் நமக்கு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களா? அப்போது இந்த நம்பரை நம்ம கேன்சல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? இப்போது இந்த நம்பர் வந்து -19/5 அப்படின்ற எண் வந்து ரெண்டு எண்ணுக்கு இடையில இருக்கும். ஓகேவா? அப்போது இதுக்கு முன்னாடி 5ஆல் வகுப்படுற எண், இதுக்கப்புறம் 5ஆல் வகுப்படுற எண் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் எரேஸ் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ பாருங்கள். ஸோ -20/5 இதுவும் வந்து 5ஆல் வகுப்படும். அதே போல் -15/5. ஸோ இந்த ரெண்டுத்துக்கு இடையில தான் இந்த -19/5 அப்படின்றது இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த 5ஆல் கேன்சல் பண்ணோம்னா நமக்கு என்ன வருது பாருங்கள், -4 -3. ஓகேவா? அப்போது நம்பர் லைனில் நம்ம 0 1 2 3ன்னு போட்டுக்கிட்டே வரும்போது இது 1, இந்த பக்கம் -1, இந்த பக்கம் -2, இங்கே -3, இங்கே -4 இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த ரெண்டுத்துக்கு இடையில தான் நமக்கு இந்த -19/5 அப்படின்றது கிடைக்கும். ஓகேவா? அப்போது எந்த ரெண்டு முழுக்களுக்கு இடையில இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் -4 -3. புரியுதுங்களா? இப்போ 5ஆல் வகுப்படுற 5ஆல் டிவைட் ஆகிற ரெண்டு நம்பருக்கு இடையில தான் இந்த 19 வர மாதிரி பார்த்துக்கிட்டு அந்த நம்பரை 5ஆல் டிவைட் பண்ணிடுறோம், அவ்வளோதான். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். 15/-4 என்ற விகிதமுறு எண்ணின் தசம வடிவம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. டெசிமல் ஃபார்ம் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ -15/4, கீழே இருக்கிற மைனஸ் மேலேயும் கீழேயும் மைனஸால் பெருக்கணும் அப்படின்னா கீழே ப்ளஸ் ஆகிடும், மேலே வந்து மைனஸ் ஆகிடும். ஓகே, ஸோ தசம வடிவம் அப்படின்னா கீழே வந்து ஏதாவது 10ஓட மல்டிபிள்ஸ் வருதா இல்லைன்னு செக் பண்ணுறோம், இல்லைன்னா டிவைட் பண்ணிடணும். ஓகேவா? இப்போ வந்து 4ஐ வந்து 25ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு கீழே 100 அப்படின்னு கிடைக்கும். அப்போ மேலேயும் 25ஆல் மல்டிப்ளை பண்ணிடலாம். 25 × 15.
5 5 are 25, 2 carry, 5 2 are 10 plus 2 12. அடுத்து 1ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 25 வரும். 5 7 3. ஸோ இப்போ -375ன்னு வரும். ஓகேங்களா? இப்போ 100 அப்படின்றதுனால இங்கே இருக்கிற பாயிண்ட்டை ரெண்டு டிஜிட் முன்னாடி கொண்டு வரணும். -3.75 தான் நமக்கான ஆன்சர். ஸோ இப்போ இதனுடைய தசம வடிவம் -3.75 டெசிமல் ஃபார்ம். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். -8/3 மற்றும் 8/3 ஆகிய விகிதமுறு எண்கள் டேஸிலிருந்து சம தொலைவில் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரே எண்ணாக இருக்குது, குறி மட்டும் மாறி இருக்கா? அப்போது 0லேருந்து இங்கே இந்த பக்கம் 1 இங்கே இருந்தால் இங்கேயும் வந்து -1, ரெண்டுத்துக்குமான டிஸ்டன்ஸ் ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? அப்போது ரெண்டு எண்கள் ஒரே மாதிரி இருந்து இந்த குறி மட்டும் சைன் மட்டும் மாறி இருந்தது அப்படின்னா அது 0விலிருந்து சம தொலைவில் இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் எரேஸ் பண்ணிடுறேன், நீங்கள் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, நாலாவது கேள்வி பாருங்கள். -15/24, 20/-32, -25/40 என்ற வரிசை எண் அடுத்த விகிதமுறு எண் டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இது எந்த ஃபார்மேட்டில் இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு மேலே மைனஸ் இருக்குது, அப்புறம் கீழே, அப்புறம் மேலே, அடுத்து நமக்கு ஆன்சரில் கீழே மைனஸ் வரணும். அது ஒரு ஃபார்மேட் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து மேலே இருக்க நம்பர்லாம் பாருங்கள், 15, இது கூட 5 கூட்டினா 20, இது கூட ஒரு 5 கூட்டினா 25. அப்போ இது கூட ஒரு 5 கூட்டிக்கிட்டா 30 வரணுமா? அப்போ இங்கே 30 வரும். ஓகே, கீழே இருக்குது பாருங்கள் 24, இது கூட ஒரு 8 கூட்டினா 32, மறுபடியும் ஒரு 8 கூட்டினா 40, மறுபடியும் ஒரு 8 கூட்டணும் 48. ஸோ நமக்கான ஆன்சர் 30/-48. ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஸோ இதையும் எரேஸ் பண்ணிடுறேன். கடைசி இங்கே 58/-78 திட்ட வடிவம்னு கேட்குறாங்க. திட்ட வடிவம் அப்படின்றது ஸோ ஃபஸ்ட்டு மைனஸ் வந்து மேலே கொண்டு போயிடுறோம். இப்போ இது ரெண்டுத்துலேயும் காமனாக ஏதாவது ஒரு நம்பரால் டிவைட் பண்ண முடியுமான்னு பார்க்குறோம். இப்போ 2ஆல் இதை டிவைட் பண்ணால் 29 வரும், இங்கே 2ஆல் டிவைட் பண்ணால் 39 வரும். இது மறுபடியும் காமனாக எந்த நம்பரால் டிவைட் பண்ண முடியாது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர், -29/39. ஓகே, செகண்ட் கணக்கு பார்க்கலாம். சரியா தவறா என கூறுக அப்படின்னு கேட்குறாங்க. 0 ஆனது மிகச்சிறு விகிதமுறு எண், ஸ்மாலஸ்ட் ரேஷ்னல் நம்பர் அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகேங்களா? ஸோ ரேஷ்னல் நம்பர் அப்படின்னா பாசிட்டிவ்லும் இருக்கணும், நெகட்டிவ்லையும் இருக்கும். ஓகேவா? தமிழில் சொல்லணும்னா விகிதமுறு எண்கள் மிகை எண்ணாகவும் இருக்கும், குறை எண்ணாகவும் இருக்கும். ஆனால் மிகச்சிறிய விகிதமுறு எண்ணுன்னா ஜீரோவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து குறை எண் இருக்கும். ஜீரோவோட சின்ன நம்பர் -1, -2, -3லாம் நிறைய போகுது. ஸோ விகிதமுறை எண்ணுன்னு பார்க்கும்போது -1/2, -2/5 இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் வரும். அப்போ ஜீரோவோட சின்ன நம்பர்ஸ் நிறைய இருக்குது அப்படின்றதுனால இது வந்து தவறு. எரேஸ் பண்ணிட்டோமா? இது வந்து தவறு. ஓகே, அடுத்து -4/5 -3/4 இன் இடதுபுறமாக உள்ளது. ஓகே, இது செக் பண்ணி பார்த்தலாம். இப்போ பாருங்க, இது ரெண்டுத்துக்கும் ஒரு பகுதி வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி கொண்டு வந்துடலாம். டினாமினேட்டர்ஸ் ஒரே மாதிரி இருக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரை கம்பேர் பண்ணும்போது டினாமினேட்டர்ஸ் பகுதிகள் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ இங்கே 5 இருக்குது, இங்கே 4 இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி கொண்டு வர என்ன பண்ணலாம் பாருங்கள். இந்த 4 இங்கே இருக்கிற 5ஆல் மல்டிப்ளை பண்ணலாம். இந்த 5ஐ இங்கே இருக்கிற 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். ஓகேவா? கீழே என்ன நம்பர் மல்டிப்ளை பண்ணணுமோ அதே நம்பரை மேலேயும் மல்டிப்ளை பண்ணணும். ஓகே, இப்போ பாருங்கள், இது பெருக்குனா என்ன வரும்? -16/20 வருமா? இதை பெருக்குனா என்ன வரும்? -12/20ன்னு வருமா? ஓகே, இப்போ கொஷின் பாருங்கள். -4/5 ஆனது -3/4 இடதுபுறமாக உள்ளது. ஓகே, இதை நம்ம நம்பர் லைனில் எண் கோடில் வரைஞ்சோம் அப்படின்னா இங்கே 0 வரும், அப்புறம் மைனஸில் இருக்கிறது வரும். நான் ரெண்டே ரெண்டு மட்டும் வரைகிறேன். -20, 12/20, -16/20, இந்த ரெண்டும் இருக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ இந்த ரெண்டுத்தில் எது வந்து இடதுபுறமாக இருக்குது? -16/20 தான் இடதுபுறமாக இருக்குது. அதாவது -16/20னா என்ன? -4/5. ஓகேவா? அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. -4/5 ஆனது -3/4 இடதுபுறம். இதுக்கு லெஃப்ட் சைடில் இது இருக்குது. ஓகேவா? அப்போ இது சரியாக தான் இருக்குது. ஆன்சர் சரி. அடுத்து இரேஸ் பண்ணிடுறேன். ஓகே, மூணாவது கேள்வி பாருங்கள். -19/5 ஆனது 15/-4 விட பெரியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கும் வந்து கிராஸ் மல்டிப்ளை எல்சிஎம் எடுத்துக்கிறோம். இங்கே இருக்கிற மைனஸ் கேன்சல் பண்ணோம்னா இங்கே மைனஸால் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ இந்த மைனஸ் மேலே போயிடும், இது கேன்சல் ஆகிடும். ஓகே, அதே போல் மாற்றி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இதை 4ஆல் பெருக்கிக்கலாம், இதை வந்து 5ஆல் பெருக்கலாம். ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன வரும் பாருங்கள்.
76/20. இதுக்கு என்ன வரும் பாருங்கள், -75/20. ஸோ -19/5 -15/4 விட பெரியது. இதை விட இது பெருசாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், -75 இருக்குது, -76 இருக்குது. மைனஸில் வரும்போது சின்ன நம்பர் தான் பெரிய நம்பர். புரியுதா? இப்போ பாருங்கள், ஸோ இப்படி போயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். இங்கே 0 இருக்குது, இது -1, இது -2, இது -3, இது -4, இந்த பக்கம் வந்து 1 2 3. ஸோ இது எல்லாமே வந்து பெரிய நம்பர், இது எல்லாமே வந்து சிறிய நம்பர். ஸோ லெஃப்ட் சைடு வர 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 நமக்கு சின்ன நம்பராக தான் இருக்கும். அதாவது -4 வந்து -3 விட சின்னது. ஸோ -4 வந்து 4ன்றது 0 விடையும் சின்னது. அப்போ சின்ன நம்பர் மைனஸில் வந்துட்டால் எந்த நம்பர் பெருசாக இருக்கோ அதுதான் சின்னதாக இருக்கணும். ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், -19/5 -4/15 விட பெரியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு இங்கே என்ன வருது, 76 வருதா, இங்கே 75 வருதா? இதுதான் சின்னதாக இருக்கணும். அப்போ இது தவறு. ஸோ ஏற்கனவே போட்டதை அழிச்சிட்டேன், அதனால் எழுதி வச்சிடுறேன். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். இரு விகிதமுறு எண்களின் சராசரியானது அவற்றுக்கிடையே அமையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு நம்பர் எடுத்துங்க. விகிதமுறு எண்கள் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் நம்ம ஜென்ரலாக ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். ஓகேவா? விகிதமுறு எண்கள் கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு நம்பர் எடுத்தோம்னா இது கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்க 4, இது இது பெருக்குனா 4, இது இது பெருக்குனா 2, டிவைட் பை இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 8, 6/8, 3/4ன்னு வருது. ஓகேவா? ஸோ 1/2, 1/2வை 2/4ன்னு எழுதலாம். 1/4. ஸோ இதனுடைய சராசரி அப்படின்னு பார்த்தோம்னா 2ஆல் டிவைட் பண்ணோம், 3/8. அப்போ இதையும் வந்து 8ஆல் மாற்றோம்னா 4/8 வரும், இது வந்து 2/8 வரும். ஸோ 2க்கும் 4க்கும் இடையில் தான் 3/8 வந்து வரும். புரியுதா? இது கன்ஃபியூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் போடலாமா? இப்போ நமக்கு விகிதமுறு எண் இல்லாமல் ஜென்ரலாக ஒரு 7 எண்களே வச்சு போடலாம். நான் நேச்சுரல் நம்பர்ஸே வச்சு போடலாம். இப்போ 2வும் 4உம் எடுத்துங்களேன். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணுங்கள், அதுதான் சராசரி, இங்கிலீஷில் மீன். ஸோ 2 + 4 6/2 = 3. ஸோ 2க்கும் 4க்கும் இடையில தான் வரும். நம்ம எந்த நம்பர் எடுத்தாலும் சரி, 12 + 13 எடுக்கணும்னு வச்சுங்களேன். 12 + 13 divide by 2, 25 divide by 2, 12.5.
ஓகேவா? ஸோ அப்போ எந்த ரெண்டு நம்பர் எடுத்தாலும் அதனுடைய சராசரி அந்த ரெண்டு நம்பருக்கு இடையில தான் வரணும், இடையில தான் வரும். அதே தான் விகிதமுறு எண்ணுக்கும் வரப்போகுது. அப்போ இதுவும் வந்து சரியாக தான் இருக்குது. ஆன்சர் சரி. கடைசி கேள்வி பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க, நான் எரேஸ் பண்ணிடுறேன். ஓகே, கடைசி கேள்வி பாருங்கள். 10 மற்றும் 11க்கு இடையில் எண்ணிலடங்கா விகிதமுறு எண்கள் உள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், விகிதமுறு எண்கள் நிறைய எழுதலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 10.1ன்னு எழுதலாம், 10.01ன்னு எழுதலாம், 10.001, 10.0002, 10.00003, 10.111113, இந்த மாதிரி விகிதமுறு எண்கள் நிறைய எழுதிக்கிட்டே போகலாம். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே 10 பாயிண்ட்டுன்னு வச்சுட்டு நம்ம எவ்வளோ நம்பர் வேணால் எழுதலாம். இப்போ ஒரு 1000 0 வரிசையாக ஒரு 1000 0 போட்டு அப்புறம் 1, அப்புறம் வரிசையாக 1000 0 போட்டு அப்புறம் 2, 10 பாயிண்ட் வரிசையாக ஒரு 1000 0 போட்டு 3 அப்படின்னு எழுதிக்கிட்டே போகலாம். 1000 0 லட்சம் 0 போட்டு கடைசியாக ஒரு 1 போட்டுக்கணும். அங்கே வந்து 1 2 3 ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பாயிண்ட் வச்சுட்டு நம்ம எவ்வளோ நம்பர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து 10க்கும் 11க்கும் இடையில நம்ம நிறைய விகிதமுறு எண்களை ஃபார்ம் பண்ண முடியும். 10க்கும் 11க்கும் மட்டும் இல்லை, 2 7 எண்களுக்கு இடையில எவ்வளவு விகிதமுறு எண்கள் வேணால் ஃபார்ம் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் வந்து ரேஷனல் நம்பர், ரேஷனல் நம்பர்ஸ். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். எண்கோட்டின் மீது கேள்விக்குறியிட்டுள்ள இடங்களில் அமைந்த விகிதமுறு எண்களை காண்க. ஸோ இந்த இடத்துல கொஷின் மார்க் இருக்குல்ல, இதனுடைய ரேஷனல் நம்பர் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இது கொஞ்சம் சிம்பிள் தான், ஆனால் கொஞ்சம் ஒரே நிமிஷம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த -3க்கும் -4க்கும் இடையில எத்தனை பார்ட்டாக பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள், எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து ஒரு பகுதியா, இது வந்து ஒரு பகுதியா, இது வந்து ஒரு பகுதி, மொத்தம் 3 பகுதியாக பிரிச்சிருக்காங்களா? ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ இதை 3/3 பெருக்கிறோம். அப்போ 4ஐயும் வந்து என்ன பண்ணுறோம், 3/3 பெருக்கிறோம். இங்கே 4 பகுதியாக பிரிச்சிருந்தா 4/4 பெருக்கணும். ஓகேவா? இப்போ பெருக்கி பாருங்கள், -3 × 3 -9/3, இங்கே -12/3, 4 3 are 12, -12/3ன்னு வந்துடும். ஓகேவா? இப்போது இது எரேஸ் பண்ணிடுறேன்.
ஓகே, இப்போ பாருங்கள், -9/3. அப்போ இங்கேயும் வந்து டிவைட் பை 3 வரணும், இங்கேயும் வந்து டிவைட் பை 3 வரணும். -9, -10, -11, -12 கரெக்டாக வந்துச்சா? ஓகேவா? இந்த எத்தனை பகுதியும் கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா ஆன்சர் கரெக்டாக வரும். இப்போ இந்த இடத்துல இருக்கிற வேல்யூ மட்டும் கேட்டிருக்காங்களா? இந்த இடத்துல நமக்கு என்ன வருது? -11/3. இதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ இங்கே எழுதுகிறேன் -11/3. ஓகேவா? ஓகே, அடுத்த கணக்கு போடலாமா? ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல மொத்தம் எத்தனை பகுதி இருக்குன்னு பார்க்கணும். இங்கிருந்து 0லேருந்து இது வந்து 1, மறுபடியும் இங்கேருந்து இங்கே ரெண்டாவது, இங்கேருந்து இது மூணாவது, இங்கேருந்து இது நாலாவது, இங்கேருந்து இது அஞ்சாவது. மொத்தம் 5 பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அப்போது இதை 5ஆல் பெருக்கி 5ஆல் வகுத்தா நமக்கு 0/5 தான் வரும். இங்கேயும் வந்து 5ஆல் பெருக்கி 5ஆல் வகுத்தோம்னா நமக்கு -5/5ன்னு வரும். ஓகேவா? இப்போ நமக்கு இங்கே இருக்கிற நம்பர்ஸ் கொடுத்துக்கலாமா? ஸோ இப்போ கீழே என்ன வரும்னு கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே நம்பர்ஸ் கொடுத்துக்கலாமா? இப்போது 0க்கு அடுத்ததே வந்து நமக்கு மைனஸில் ஸ்டார்ட் ஆகணும். -1/5, -2/5, -3/5, -4/5, இது -5/5 ஏற்கனவே போட்டோம். இப்போ இதை தான் கேட்டிருக்காங்களா? இந்த இடத்துல என்ன வருது? -2/5. ஓகேவா? ஓகே, அதே போல் இந்த சம் ட்ரை பண்ணுறீங்களா? 1 2 3 4, 4 பகுதியாக பிரிச்சிருக்காங்க. டிவைட் பை 4 இன்ட்டு டிவைட் பை 8/4ன்னு வரும். 4/1/4, சாரி 4/4, இங்கே 8/4, இங்கே 5/4ன்னு வரும், இங்கே 6/4ன்னு வரும், இங்கே 7/4ன்னு வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து 7/4. ஓகேவா? ஓகே, 3 கணக்கு தான் பார்த்துருக்கோம். கொஞ்சம் வீடியோ லென்த்து அதிகமாக இருக்கிறதுனால அடுத்த கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.